Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் திரு SP Lakshmanan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப எதிர்த்தரப்புல டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் ஒரே அணியில சேர்ந்திருக்கிறாங்க. டிடிவி அவர்களுக்கு தேனி கிடைத்திருக்கிறது, ஓபிஎஸ் விலகி நிற்கிறாரு. தேனியில் TTV Dhinakaran plus OP Ravindranath ஒரே வேன்ல பிரச்சாரத்துக்கு போறாங்க. இதை எப்படி பார்க்க?
அதான் காலம்தான். நான் பல நேரங்களில் சொல்லுவேன் இல்லையா, காலம்தான் பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும், மருந்து போடும், காயங்களை ஆற்றும், பாடம் கற்றுக் கொடுக்கும். ஓபிஎஸும் தினகரனும் இப்படி ஒரு வேன்ல போவாங்கன்னு யாராவது ஒரு வருஷம் முன்னாடி நினைச்சு பார்த்துருக்குமா? யாரை எதிர்த்து தர்ம யுத்தம் தொடங்கினாங்களோ, தனிப்பட்ட தினகரன் அல்ல, சசிகலா குடும்பத்தை தான் தர்ம யுத்தம் நடத்தினார். அவரையே கூப்பிட்டுட்டு என்னுடைய நன்றி கடனை இதை விட நான் காட்ட முடியாதுன்ற அளவுக்கு நீங்க நில்லுங்க சார்ன்றார் தேனியில. தான் பையன் நின்னது. அப்ப வந்த விமர்சனங்கள் கிட்டத்தட்ட 200 கோடி ரூபா செலவழிச்செல்லாம் ஜெயிச்சாருன்னு ஒரு தகவல் உண்டு.
ம்
அப்படிப்பட்ட ஒரு பதவியை அடையாளப்படுத்தப்பட்ட அந்த சொந்த தொகுதியை விட்டுட்டு அவன் நிக்கலைனாலும் பரவாயில்ல நீங்க நில்லுங்கன்னு சொல்ற அளவுக்கு ஒரு வகையில தன் நன்றி உணர்ச்சியை அவர் காட்டினார். அப்போ தேனிங்கிறது தினகரனுக்கு இயல்பான ஒரு தொகுதி, ஏற்கனவே நின்று வெற்றி பெற்ற தொகுதி. அவருடைய பெயர் பொறிக்கப்படாத கிராமங்களே கிடையாது அந்த நாடாளுமன்ற தொகுதியில.
ம்
கோயில், ஸ்கூலு, பஸ் ஸ்டாண்டு, நிழல் குடை, ஏதாவது ஒரு இடத்துல அவருடைய உதவியோ பங்களிப்போ இருந்திருக்கும், திட்டங்களோ இருந்திருக்கும், பாலம், ரோடுன்னு.
ஆமா.
அப்போ பரிச்சயமான ஒரு தொகுதியில் அவர் நிற்கிறது ஒரு ஆப்டானது தான். ஆனா bjp அணியில சேர்ந்த ஓபிஎஸ் இன்னும் கட்சிக்கு பேர் வைக்கல, சின்ன தனியா இல்லை.
ம்
ஸோ ரொம்ப பெரிய தொகுதியில எங்களுக்கு கொடுங்கன்னு அவர் கேட்டிருப்பாருன்னு நான் நம்பல. அடையாளத்துக்கு கொண்டு நில்லுங்க, இல்ல கூட நின்னா தாமரை நில்லுங்கன்னு கூட ஒரு தகவல் வந்துச்சு, உண்மையா கூட இருக்கலாம்.
ம்
கட்சிக்கும் கொடிக்கும் பேருக்கும் இன்னும் அவர் போராடிட்டு இருக்கிற போது, சட்ட போராட்டத்தை தொடர்ந்துட்டு இருக்கிற போது இன்னொரு கட்சியினுடைய சின்னத்தை நிற்கிறது அது நெருடலா இருக்கலாம், சட்ட போராட்டத்தை ஒரு தொய்வை ஏற்படுத்தலாம். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அது முடிவுக்கு வரல. அப்புறம் பாத்துக்கலாம்னு தள்ளி விட இன்டர்வியூ ரிலீஃப் தான் தரமாட்டுறாங்களே தவிர பிரதான வழக்குல பாத்துக்கலாம்னு தான் நேத்து கூட ஜட்ஜஸ் சொல்றாங்க. அந்த நேரத்துல தாமரையில நின்னா அது நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு தனியா நிக்கிறார். ஆனா நிஜமாவே எனக்கு பெரிய ஆச்சரியம் தான், நானே நிக்கிறேன்னு சொன்னார் பாருங்க.
ஆஹா.
ஒரு வகையில ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய பண்புன்னு நான் சொல்றேன். அடி விழுகும்னு தெரியும், அந்த அடியை நான் வாங்குறேன்னு சொல்றதுக்கே ஒரு துணிச்சல் வேணும். அவர் தோத்துருவாருன்னு நான் சொல்லல, நம்ம சொல்லக்கூடாது, ஜனநாயகம் இது.
அது துணிச்சலா அசட்டு துணிச்சலா?
அவர் ஜெயிக்கும் வாய்ப்பு இருக்கு, வாழ்த்துக்களை சொல்லுவோம். ஆனா யதார்த்தத்தை பேசினா என்னோட சின்னம் இல்ல, கட்சிக்கு பேர் இல்ல, தனியா போய் நிக்கிறாரு, இவரே நிக்கிறாருங்கிறது அந்த ஆச்சரியம் கலந்த ஒரு இது இருக்குல்ல. நிஜமாக ஓபிஎஸ் அந்த வகையில பாராட்டுறேன்.
ஓகே.
அவர் 100 ஓட்டு வாங்கினா கூட கௌரவமான துணிச்சலான ஓட்டுகள்னு நான் சொல்லுவேன்.
பட் அதனால என்ன யூஸ் சார்? அது எதற்கு பயன்பட போகுது?
இல்ல களத்துல நானும் இருக்கிறேன்னு காட்டலாம். 100 நான் உதாரணத்துக்கு சொன்னேன், இறங்கி வேலை செய்வார் அவர், எல்லா வகையிலையும் தன்னுடைய பலத்தை காட்டுவார்.
ம்
அப்போ தன்னுடைய எனக்கு இவ்வளவு வலிமை இருக்குன்னு காட்டுறது தானே அதிமுக தொண்டர்களுக்கு, எடப்பாடிக்கு, பிஜேபிக்கு, இப்படி பலருக்கும் தன்னுடைய பலம் என்னன்னு. அதான் சொன்னார்ல, எங்க பலத்தை சோதிச்சு பார்க்க தான் நான் நிக்கிறேங்கிறார்.
ம்
ஆப்டான தொகுதின்னு தான் நான் பாக்குறேன். தேனி இல்லைன்னா ராமநாதபுரம் மோசமான சாய்ஸ் இல்லை.
ஓகே, இப்ப தேனியில ttv dhinakaran பிரச்சாரத்திற்கு போகும் பொழுதே மோடியோடு வந்திருக்கிறேன், உங்களுக்கு தேவையானதை நான் நேரடியாக செய்து தருவேன் அப்படின்ற வாக்குறுதிகளோட தான் போறாரு. பொதுவா தினகரன் வந்து தமிழ்நாட்டுல டு பி பிராங்க் கலைஞருக்கு பிறகு பிரஸ்ஸை ஹேண்டில் பண்றதுல ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆள்னு அறியப்பட்டவர் ttv dhinakaran. ஆனா ஏடிஎம்கே, அதாவது இப்போ பிஜேபியோட சேர்ந்ததற்கு பிறகு அவர் கொடுக்கக்கூடிய பிரஸ் மீட்ல ஒரு சின்ன நெளிவை பார்க்க முடியும்.
இல்லை, நெளிவு, நெருடல், ஒரு கூச்சம், வெட்கம் கூட நீங்க எப்படி வேணாலும் சொல்லலாம். எல்லா அரசியல்வாதியும் கடந்து வர்ற ஒரு கடினமான சூழலை இப்ப தினகரனும் கடந்துகிட்டு இருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். எந்த காலத்திலையும் இனிமேல் என் வாழ்நாளில் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாரா? இன்னைக்கு சேர வேண்டிய கட்டாயம் இருக்கு. காங்கிரஸ் திமுக கூட்டணி விட்டு விலகாத வரைக்கும், அந்த கூட்டணி உடையாத வரைக்கும் காங்கிரஸ்ங்கிறது அவருக்கு ஒரு சாய்ஸா இருக்காது. எந்த காலத்திலையும் தினகரனை ஓபிஎஸ்சி நாங்க சேர்க்க மாட்டோம்னு எடப்பாடி சொல்றாரு. எடப்பாடியினுடைய தலைமையை ஏற்று நான் ஒரு காலும் போக மாட்டேன்னு தினகரன் சொல்றாரு. அப்போ எடப்பாடி தலைமையிலான அதிமுக அணியில அவர் இடம்பெற முடியாது. அப்ப இயல்பான ஒரே சாய்ஸ் அவருக்கு பிஜேபி அணி தான். எந்த தினகரனை அவங்க ஒரு சொத்தை வழக்க போட்டு டெல்லி திகார்ல அடைச்சாங்களோ அதே பிஜேபி கூட்டணி பேசலாம் வாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தொடங்குற அந்த நேரத்தை நினைச்சு பாருங்க. ஒரு சுயேட்சை, ஒரு பொதுவான சின்னத்தை சுயேட்சை சின்னத்துல எங்களுக்கு ஒதுக்குற சின்னத்தை பொதுவுல கொடுங்கன்னார். அர்த்தம் என்னன்னா 40 தொகுதியிலையும் அதே சின்னத்தை நின்னுக்கிறோம். தேர்தல் ஆணையம் ஒத்துக்கல. பரிசு பெட்டின்னு ஒண்ணு கொடுத்தாங்கல்ல, பரிசு பெட்டி கொடுக்குறோம், அங்கங்க தனித்தனியா கிளைம் பண்ணி வாங்கிக்கங்கன்னாங்க.
ஆமா. ம்.
கட்சின்ற ஒரு அமைப்பு பேர்லயாவது கொடுங்கன்ன போது ஏத்துக்க மறுத்தாங்க. ஏன்னா அப்படி கொடுத்திருந்தா டாப் 5ல அந்த சின்னம் இருந்துகிட்டே இருந்திருக்கும்.
ம்.
இப்ப 2வது மிஷன்ல, 3வது மிஷன்ல, 32வதா 27வதான்னு ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு மாதிரிதான். அந்த அளவுக்கு படுத்துனாங்க தினகரனை.
ம்.
தேர்தல் ஆணையத்தை வச்சு, அரசாங்க பதவிகளை வச்சு, நீதிமன்றங்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு, சட்ட வல்லுநர்கள் அப்படி வச்சுக்கோ டீசெண்டா அப்படிலாம் வச்சு தினகரனை படுத்தின அந்த பிஜேபி தான் வாங்க எங்க கட்சி சின்னத்துல நில்லுங்க கூடுதலான்றாங்க.
1க்கு 2 எடுத்துக்கங்க.
அப்போ ஒரு ஆங்கிள் அது பாசிட்டிவா பார்க்கலாம், இன்னொரு ஆங்கிள் தினகரனுக்கு சங்கடம் தான்.
ம்.
ஆனால் அதை சமாளிக்கிற மாதிரி ஒரு விளக்கங்கள் எப்படி சொல்ல போறார், சொல்லிக்கிட்டு இருக்கிறார், அதை மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு பார்க்கணும். மற்றபடி என்னங்க சேரவே மாட்டேன்னு சொன்ன தினகரன் சேர்ந்துட்டாருன்னா அந்த கேள்வியை எழுப்புகிற அப்படி ஒரு தகுதி யாருக்காவது இருக்கா? எந்த கட்சிக்காவது இருக்கா?
ம்.
திமுக கூட்டணி இன்னைக்கு இருக்கிற வடிவில் அது இருக்க முடியுமா? சில கேள்விகள் ஞாபகத்துக்கு வந்தா 2G வழக்கை பத்தி பேசினாலோ, இலங்கை தமிழர் பிரச்சனையை பேசினாலோ, பொருளாதாரத்தில் நலிந்த உயர்குடியினர் EWS பத்தி பேசினா மார்க்சிஸ்டும் திமுக ஒரே அணியில இருக்க முடியுமா? யாருமே யாரோட இருக்க முடியாது. வாரிசு அரசியல்ங்கிறது லேசா ஞாபகத்துக்கு வந்தா வைகோ அறிவாலய வாசல்லே போய் கால் வைக்க முடியாது.
ம். அவர் கட்சியை நடத்த முடியாது.
எல்லா அணிக்கும் பொருந்தும். அரை வேக்காடு எடப்பாடின்னு annamalai திட்டினார் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி.
ம். ம்.
அந்த அரை வேக்காட்டு கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி தான் சாமியார்களை திரைமறையில அனுப்பி விட்டு திரும்ப வந்துருங்கன்னு பிஜேபி பேரம் பேசு. எடப்பாடியை மீண்டும் அணியில சேர்த்துக்கணும்ட்டு எவ்வளவு மெனக்கெட்டாங்க 10 நாள் முன்னாடி வரைக்கும் பிஜேபி.
சாமியார்கள் மூலம்
சில சாமியார்கள் அதுக்கு தூது போனாங்கன்னு வச்சுப்போம், எதுக்கு தனிப்பட்ட பேரெல்லாம். ஆனாலும் எடப்பாடி உறுதியா இருந்தார். அப்போ நீங்க அரை வேக்காடுன்னு வெளியே சொல்லுவீங்க, நீங்க அந்த எடப்பாடி கூட்டணிக்கு அழுத்தம் கொடுத்து பார்ப்பீங்க. அவரு கடைசி வரைக்கும் போகல. இந்தியா கூட்டணிக்கு பிரதமர் யாருன்னே தெரியல, இவங்க ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னு எடப்பாடி தன்னுடைய முதல் பிரச்சார கூட்டத்துல கிண்டல் பண்ணாரு காங்கிரஸை. அந்த காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்தா சேர்த்துக்க தயார்னு ஜெயக்குமார் கொடுத்த பேட்டி இன்னும் இருக்கு 2 மாசம் முன்னாடி. திமுக கூட்டணியில சலசலப்பு, கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க, நாங்க ஒரு மெகா அணி அமைப்போம்னு காங்கிரஸ் மனசுல வச்சு சொன்னார். சோ நீங்க அப்படி சொன்னீங்களே, நீங்க இப்படி சொன்னீங்கன்னு இன்னொருவரை சுட்டி காட்டுகிற தகுதி தமிழ்நாட்டு அரசியல்ல யாருக்குமே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் சீமானுக்கு மட்டும் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும்.
ஓகே. இன்னைக்கு வரைக்கும் அப்படின்றதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்றத
ஏன்னா நாளைக்கு அவர் மனசுலயும் சில மாற்றங்கள் வரலாம். என்னன்னு தொடர்ந்து 7% 10% வாங்கிட்டு இருக்கிறோம், அப்புறம் என்னைக்குதான் என்ன நீங்க நாடாளுமன்றத்துல போய் பேசுறது, சட்டமன்றத்துல பேசுங்கண்ணே, அமைச்சராங்கன்னு அவருடைய தம்பிமார்களும் நாளைக்கு கேட்டாங்கன்னா அவர் யோசிக்க ஆரம்பிச்சால் ஒருவேளை எதிர்காலத்துல ஒரு கூட்டணி அரசியலுக்கு வரலாம்னு சொல்றேன்.
இல்ல, அப்படி சபலப்பட்டிருந்தா இப்பவே அவர் முடிவு மாத்திருக்கணும்.
அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் அந்த முடிவை மாத்திக்கல, நான் பாராட்டுறேன்னு சொன்னேன்.
ரைட். இப்போ ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரம்ன்ற சாய்ஸ், நீங்க அதை துணிச்சலான முடிவு அப்படின்னு சொன்னீங்க சார்.
அவரே நிக்கிறதா சொன்னது துணிச்சலான முடிவு.
எஸ் சார். அந்த தொகுதியில அவருக்கான வாய்ப்புகள் அதை எப்படி பாக்குறீங்க சார்? இப்ப அவருக்கு எதிராக அதிமுகவுடைய கேண்டிடேட் நவாஸ் கனி.
அதிமுக வேட்பாளர் அந்த அவர் சார்ந்த காரியாபட்டி திருச்சி தொகுதியில அறிமுகமானவர் ஜெயபெருமாள்.
ஆமா,
மற்ற 5 தொகுதியில அவ்வளவா அறிமுகம் இல்லாத நபர் அவர்.
ஓகே.
நான் தனிநபர் செல்வாக்குக்குள்ள வரல, அவருடைய கிரெடிபிலிட்டிக்குள்ள வரல, நான் அறிமுகத்தை பத்தி சொல்றேன். நான் ரெட்டலைங்கிற சின்னம் மட்டும்தான் அவருக்கு பலமா இருக்கு.
ஆனா அது பெரிய பலம் இல்லையா சார்?
சரிதானே? இல்ல அந்த பலம் இருக்கு, நான் தான் பலம்னு சொல்லிட்டேனே.
ம்.
நவாஸ் கனி மீண்டும் போட்டியில சில அயற்சி திமுக மத்தியில இருக்கு.
ஓகே.
அது என்னங்க திருப்பி அவருக்கேவா அப்படின்னு அது உள்ளூர், அது தேர்தல் சூடுபிடிக்க சொல்லிக்க அந்த அதிருப்திகள் மறையவும் வாய்ப்பு இருக்கு, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல.
ம்.
அப்போ ஒரு வேட்பாளர் பிரபல்யம் அப்படிங்கிற போது ஓபிஎஸ் முதன்மைப்படுத்தப்படுவார். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்க்கணும், சரிங்களா?
ம்.
அந்த வகையில நான் அது சமுதாய பலமும் இருக்கிற, அவர் சார்ந்த சமூகமும் இருக்கிற ஒரு தொகுதி தான் அது. மக்கள் என்ன பார்வை பார்க்கறாங்கன்னு பொறுத்து வந்து பார்க்கணும்.
மோடி வர்றாருன்னு சொல்லப்பட்ட தொகுதி அது. இப்போ ஓபிஎஸ் வந்திருக்கு.
அதான் என்னைய பிரச்சாரம் பண்றதுக்கு எனக்காக வாக்கு கேட்க மோடி வராருன்னு நேற்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஆக மொத்தம் ராம்நாடுக்கு வராரு, இப்பதான் வந்துட்டு போனாரு. அந்த கூட்டணி வேட்பாளர் மோடியினுடைய அன்புக்கு பாத்திரமா இருந்தவர். கடந்த 4 ஆண்டுகள் ஆட்சி அதிமுக ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நகர்த்திட்டு போறதுல ஓபிஎஸ் உடைய பங்கு அளப்பரியது.
ம்.
அன்னைக்கு அவர் ஒத்துக்கலைன்னா அந்த ஆட்சி எப்பயோ கவிழ்ந்திருக்கும்.
ம்.
அப்போ கொஞ்சம் அனுசரிச்சு போங்கன்னு சொன்னவர் மோடி.
ம்.
ஓபிஎஸ் அதை வெளிப்படையா சொன்னார், மோடி அதை மறுக்கல. அந்த வகையில ஒரு அன்புக்குரியவர். அதனால அவர் கொஞ்சம் பிரச்சாரம் பண்ண வருவாருங்கிறது ஒன்றும் ஆச்சரியமானது இல்லை.
இதுல edappadi palanisamy இன்னைக்கு நீங்க சொன்னீங்க சார், அவர் வந்து சாமியார்கள் மூலமா அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனா வெளியே அவருக்கு என்ன ப்ரொஜெக்ஷன் வருது அப்படின்னா, சில விமர்சகர்கள் மூலமாக வரக்கூடிய வாதம் என்னன்னா, எடப்பாடி தான் பிஜேபி எதிர்க்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான டூல், இன்னைக்கு பிஜேபி அப்போஸ் பண்றதுல அவர் காத்திரமான பங்காற்றுவார் அப்படின்னு குறிப்பிடப்படுது.
அப்படியா? எப்போ நல்ல நாள் பார்த்துட்டு இருக்காரா? இல்ல நல்ல நேரம் ஏதாவது குறிக்கணுமா? இல்ல, அவர் அப்படி எதிர்ப்பை காட்டுவார்னு சொன்னா எதிர்ப்பை காட்ட வேண்டிய சூழல் பல நேரங்கள் எழுந்த போல அவர் மௌனமா தான் இருந்திருக்கிறார். நான் அடித்து சொல்கிறேன், இப்போதும் கூட்டணி இல்லை, 2024 இல்லைன்னு, 26 இல்லைன்னு எஸ்டிபிஐ மாநாட்டுல பேசுறார், போற ஊர்ல எல்லாம் பேசுறாரு. திரும்ப திரும்ப ஏன் பேச வேண்டிய கட்டாயம் வருது? திரும்ப திரும்ப ஏன் ஸ்டாலின் அது என்ன கள்ள கூட்டணி தொடருதுன்னு சொல்லிட்டு இருக்கிறார்? எதிர்க்க வேண்டிய நேரத்துல கூட, விமர்சனத்தை முன்வைக்க வேண்டிய நேரத்துல கூட பிஜேபிக்கு எதிராகவோ மோடிக்கு எதிராகவோ அவர் கருத்துக்களை சொல்ல மறுக்கிறார். சிஏஏல அப்படிதான் எதுக்குறார், நாங்க நிர்பந்தத்தில் ஆதரிச்சோன்றார். கெஜ்ரிவால் கைதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கேட்டா, ஊழல் செஞ்சா உள்ள போக வேண்டியதுதான். நான் என்ன சொல்றேன், அவர் சட்டத்துக்கு புறம்பா நடந்திருந்தால், சட்டவிரோதமா பணம் சம்பாதிச்சிருந்தா, ஊழல் பண்ணியிருந்தா உள்ள போறதை பத்தி ஆட்சேபணம் இல்லை. ஒரு எதிர்கட்சியா இருக்கிறவர் என்ன சார் சொல்லியிருக்கணும்? பிஜேபிக்கும் எதிர்கட்சியில் இருக்கிறார் இன்னைக்கு அவர். அரவிந்த் கெஜ்ரிவால் எதிரணியில இருக்கிறார். சோ ஒரு அரசியல் தர்மப்படி ஒருவருக்கு ஒருவர் கை கோத்துக்கிட்டா கூட ஒரு பக்கம் இருக்கிறதா ஒரு பிம்பத்தையாவது காட்டணும். கைது செய்யப்பட்ட நேரம் தவறானதுன்ற ஒரு வார்த்தை எடப்பாடி இருந்து வந்துச்சா சொல்லுங்க சார். அப்புறம் எப்படி சார் அப்படி அவர் ஒருவர் தான் காத்திரமாக பணியாற்றுவார்னா என்ன இதெல்லாம்?
சார், மௌனத்துக்கு பின்னாடி 1000 அர்த்தங்கள் இருக்குன்றாங்க சார்.
எனக்கு பேச வேண்டிய நேரத்தெல்லாம் பேசாம அப்புறம் பேசக்கூடாத நேரத்துல ஏதோ ஒரு வார்த்தையை சொன்னதா சொல்லுவாங்க. அதெல்லாம் சரி வராது சார். அவர் தன்னை நிரூபிக்காத வரைக்கும் பிஜேபி எதிர்ப்பில் நான் உறுதியாக இருக்கிறேன்னு ஒரு விஷயத்துல மட்டுமல்ல, பல பல நேரங்கள் அதை நிரூபிச்சுக்கிட்டே வந்தாதான் அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பொதுமக்களை நம்மை போன்றுள்ள இந்த முடிவுக்கு வருவோம். எடப்பாடி உறுதியா இருக்கிறார், அவர்களை எதிர்ப்பதில்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இல்ல சார், பிஜேபியை எதிர்த்தா இடி வரும், பிஜேபி எதிர்த்தா ஐடி வரும், பிஜேபி எதிர்த்தா குட்கா கேஸ் சுத்தும், பிஜேபி எதிர்த்தா வந்து கொடநாடு கேஸ் சுத்தும். இவ்வளவு த்ரெட் இருந்தும் கூட அவர் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே நிக்கிறாரு.
பிஜேபி எதிர்த்தார்ல, பிஜேபி அணியை விட்டு விலகி விலகி வந்தாலே இதெல்லாம் வரும்னு அவருக்கு தெரியும்.
ஆமா,
அதனாலதான் மிக உறுதியாக அந்த முடிவு எடுத்தார். நானே ஆச்சரியப்பட்டு தீர்மானம் போட்டு வெளியே வர அளவுக்கு உறுதியா இருந்தார். ஆனா வெளியே வந்ததுல இருந்து என்னைக்காவது ஒரு நாள் மோடியை எதிர்த்தோ பிஜேபி எதிர்த்தோ அந்த பிஜேபி அரசால் நியமிக்கப்பட்ட இந்த ஆளுநரை எதிர்த்து கூட ஒரு வார்த்தை பேச மாட்டார். எனக்கு ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டுங்க. ஏன்னா இன்னைக்கு ஸ்டாலினுக்கு நடக்கிறது நாளைக்கு எடப்பாடிக்கு வரும் சார். 26இல் நான் தான் முதலமைச்சர் சொல்றீங்கல்ல, நீங்க நாளைக்கு உட்காந்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஆளுநர் உட்காந்து சேட்டை பண்ண நீங்க சும்மா இருப்பீங்களா?
19ல இவருக்கு நடந்துச்சு.
நாளைக்கு உங்களுக்கு இந்த கதி தானே வரும். அப்ப ஆளுநர் செய்யறது சரியில்லைன்னா அது என்னைக்காவது எடப்பாடி வந்திருக்கா? திமுக எதிர்ப்பு உங்களுடைய அடிப்படை உணர்வு, நான் மதிக்கிறேன். அதிமுக ஒரு ஒருத்தனுக்கும் உணர்வு அதுதான். அடிநாதமே திமுக எதிர்ப்பு தான். திமுக எதிர்ப்புங்கிறது வேற, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக ஆளுநர் பண்ற செல்மிஷத்தை கண்டிக்கிறதுங்கிறது வேற. இந்த வேறுபாட்டை உணர்ந்தாவது நேர குரல் கொடுத்துருக்கணுமே. எடப்பாடி இது வரைக்கும் பேசல. இனிமேல் பேசினா அவர் பாராட்டும். பிஜேபி எதிர்த்தா பாராட்டணுங்கிறது அர்த்தம் இல்லை. நான் அந்த முடிவை எடுத்துட்டேன், நான் பிஜேபிக்கு எதிர்நிலைதான் இருக்கேன், நீங்க சொன்னதை நாங்க நம்புற அளவுக்கு நீங்க நடந்துக்கணும்னு சொல்றேன் அப்படின்னு அந்த சூழல் வரல.
அப்போ திமுக சொல்றது அல்லது திமுக தலைவர் சொல்றது கிட்டத்தட்ட உண்மைன்ற புள்ளியில வரலாமா?
உண்மைன்னு கூட போனா அந்த விமர்சனத்தை உயிரோட்டமாவே வச்சிருக்காங்க. வச்சுக்கிட்டு இருக்கிற உதவி பண்றது பின்னாடி இருக்கிறது எடப்பாடி தான்.
ஓகே.
அவருடைய இந்த மௌனம் தான் அந்த விமர்சனத்தை தொடர்ந்து வர வைக்குது
அந்த விமர்சனம் தான் ஈடிட்டு இருந்து தன்னை தற்காக்குதுன்னு நினைக்கிறாரா?
அப்படி நினைக்கிறாரு. ஆனால் அதையெல்லாம் மீறிதான் விஜயபாஸ்கர் வீட்டுக்குள்ள வந்தாங்க. இன்னும் அடுத்தடுத்து 4-5 அமைச்சர் வீட்டுக்குள்ள போகணும், முன்னாள் அமைச்சர் வீடுகளுக்குள்ள.
ம். ம்.
அப்படி பிஜேபி போறாங்களா என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஓகே.
ஆனா கூட்டணியை விட்டு விலகி வந்த பிறகு அந்த தீர்மானம் போட்டாங்க. அதுக்கு அடுத்த சில வாரங்கள்ல மாவட்ட செயலாளர் கூட்டம் தலைமை கழகத்தில் நடந்துச்சு.
ம்.
அப்போ எடப்பாடி ஒரு வார்த்தையை சொன்னார், நான் கூட்டணியை விட்டு வெளியே வந்த முடிவு உறுதியோட தான் எடுத்திருக்கிறேன். நாளைக்கு இடி ஐடின்னு எது வேணாலும் வரும், நான் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன், நீங்களும் எதிர்கொள்ள தயாரா இருங்கன்னு சொன்னார். ஸோ அவர் எதுவுமே தெரியாதவர்னு நான் சொல்ல வரல, அரசியல் தெரிஞ்சவர் தான் எடப்பாடி. இன்னும் உள்ளூர் ஒரு பயம், பிஜேபிக்கு எதிரான பயம் அவரை விட்டு முழுமையாக விலகவில்லைங்கிறத நான் ரீட் பண்றேன்.
பிஜேபி நம்பர் 2 பொசிஷனை தான் எய்ம் பண்ணுதுன்றதுதான் தேசிய ஊடகங்கள்ல இருந்து மாநில ஊடகங்கள் வரைக்கும் சொல்லக்கூடிய கணிப்பு. அந்த நம்பர் 2 ஸ்ட்ராட்டஜிக்கு அவங்க கையில் எடுத்திருப்பது பலமான வேட்பாளர்கள். தமிழிசை, பொன் ராதாகிருஷ்ணன், Annamalai, எல் முருகன் அப்படின்னு நயினார் உள்ளிட்ட பெரிய பெரிய தலைகளை உள்ள இறக்குறது அப்படின்னு. இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி பாக்குறீங்க?
இதனால நம்பர் 2 வந்துட முடியுமா? பிஜேபி அவர்கள் போட்டியிடுற இடத்துல அதிக வாக்குகளை வாங்குறதுக்கு இதெல்லாம் உதவும்னு நான் சொன்னேன், நல்ல ஸ்ட்ராட்டஜின்னு நான் சொன்னேன்.
ஆமா.
நம்பர் 2 இதனால வந்துரும்னு நான் நம்பல. நான் சொல்லட்டுமா, அதிமுக மேல இவ்வளவு விமர்சனங்கள் இருக்கு, இவ்வளவு பலவீனப்பட்ட நிலையில இருக்குது, இப்படி கூட பண்ணிருக்கலாமே, அப்படி பண்ணிருக்கலாமே, ஆதங்கங்கள் எழுப்ப வேண்டிய கட்டாயத்துல அந்த கட்சி நடந்துகிட்டா கூட இன்னைக்கும் திமுகவுக்கு மாற்று அதிமுக தான், அதிமுகவுக்கு மாற்று திமுக தான்.
ம்.
அதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. அதுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா அதுக்கு காரணம் எடப்பாடியினுடைய அந்த செயலற்ற அல்லது இயலாம தன்மை தானே தவிர பிஜேபி வளர்ந்துடுச்சுன்னு நான் பார்க்கிறேன். அப்ப திட்டமிட்டே இவர் தாரை வார்க்கிறாரோ அப்படின்லாம் விமர்சனங்களை வைக்க வேண்டிய சூழல் வருமோன்னு ஒரு பயம் கலந்துதான் அந்த வார்த்தைகளை வெளியே சொல்றேன். அது நடக்காம இருக்கணும்னு நான் கனவுல வேண்டிக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டு நல்லா இருக்கணும்னா இந்த இரண்டு திராவிட இயக்கங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பத்திரிகையாளர்ல நானும் ஒருத்தன்.
ரைட். ம்.
1000 அடிச்சுக்கிட்டாலும் 1000 காசு அடிச்சாலும் ஊழல் பண்ணாலும் லஞ்ச லாவண்யங்களை தெளிச்சாலும் ரெண்டு கட்சியும் இந்தியாவுல இருக்கிற மாநிலங்கள்ல எந்த ஃபேக்டரை எடுத்து வச்சு விவாதிச்சாலும் அது சுகாதாரம், கல்வி, உட்கட்டமைப்பு, ஊரக வளர்ச்சி எதை எடுத்துக்கிட்டாலும் டாப் 5 மாநிலங்கள்ல தமிழ்நாடு இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அதுக்கு காரணம் இந்த இரண்டு இயக்கங்கள் தான். அதை யாராவது மறுக்க முடியுமா?
இல்ல.
அதுக்காகவாவது இந்த ரெண்டு கட்சியும் நல்லா இருக்கணும்னு சொல்றோம்.
ம்.
அப்படியே புனிதமான கட்சிகள்லாம் நான் சொல்லல, ஊழல் பண்ற கட்சிகள் தான்.
ஆனா
அதை தாண்டி திட்டங்களையும் அமல்படுத்தி மக்களையும் நல்ல நிலைக்கு எடுத்துட்டு போனதுல இவங்களுடைய பங்களிப்பை யாரும் மறுக்க முடியாது.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.